வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக சமாதானம். கவி 182. உடல், அறிவு, ஆற்றல்கள் வீணாகாது. தீட்டு ஒட்டும் தொட்டுவிட்டால் என்று எண்ணும் தெளிவற்ற மனமயக்கம் அன்று ஏது? ஏட்டு படிப்பிற்காக ஒருவர் வாழ்வில் 20 ஆண்டுகள் வீணில் ஏன் கழிப்பார்? கோட்டு, தொப்பி, பூட்ஸுகளை சுமந்து கொண்டு குமாஸ்தாவாய் வேலை செய்து காலம் போக்கும் நாட்டுக்கு இழப்பு அளிக்கும் தொழில்கள் ஏது? நல்லுள்ளத்தில் அடிமை என்ற விலங்கு ஏது? விளக்கம்: தொட்டால் தீட்டு ஒட்டிக்கொள்ளும் என்று எண்ணும் தெளிவற்ற மனமயக்கம் அக்காலத்தில் இராது. ஒருவர் வாழ்நாளில் ஏட்டுக்கல்வி கற்பதற்காக 20 ஆண்டுகளை வீணாக்கும் முறை அன்று இராது. கோட்டு, தொப்பி, பூட்ஸ்கள் இவைகளை சுமந்து கொண்டு பேனா பிடித்து கடிதம் எழுதியும் கணக்கெழுதியும் மனிதன் அறிவு, உடல் சக்திகளை வீணாக்கும் சமூக நஷ்ட தொழில்முறை அக்காலத்தில் இருக்காது. எவர் எண்ணத்திலும் ஆண்டான் அடிமை என்ற விலங்கு இருக்காது. வாழ்க வளமுடன்.